கேள்வி, குர்பானி கொடுக்கும் நேரம் என்ன? எந்த நேரத்திலிருந்து எந்த நேரம் வரை குர்பானி கொடுக்கலாம்?
குர்பானி கொடுப்பதற்கான நேரம் குறித்து கேட்கப்பட்டிருக்கு. குர்பானியினுடைய நேரம், பெருநாளினுடைய இங்க ரெண்டு விஷயம். முதல்ல ஊர், கிராமங்கள், சிட்டி, இதை கவனிக்கணும். இப்போ ஓமலூர் போன்ற ஊர்கள் சிட்டியில உள்ளது. இந்த ஊர்களில் வக்து எப்ப வருது? ஈதுடைய தொழுகை தொழுது முடிச்சதும். இப்போ ஓமலூர்ல உதாரணமா மூணு பள்ளி இருக்கு. மூணு பள்ளியிலையும் தனித்தனியா ஈதுடைய தொழுகை நடக்குது. மூணு பள்ளியில எந்த பள்ளி முதல் பள்ளியோ அந்த முதல் பள்ளியில ஈதுடைய தொழுகை தொழுது முடிச்சதுல இருந்து டைம் ஸ்டார்ட். அந்த நேரத்திலிருந்து நேரம் ஆரம்பம். மூன்றாவது நாள் இன்னைக்கு பெருநாள் பிறை பத்து, நாளைக்கு பிறை பதினொன்னு, அதற்கு அடுத்த நாள் பிறை பனிரெண்டு. அந்த தினத்தினுடைய சூரியன் மறையும் வரை குர்பானி கொடுப்பதற்கு ஆகமாக்கப்பட்டிருக்கு. அப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இப்ப நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இங்க ஓமலூர்ல குர்பானி கொடுக்கணும், டால்மியா போர்ட்ல ஏழு மணிக்கு தொழுகை, இங்க ஒன்பது மணிக்கு தொழுகை, அங்க போய் தொழுதுட்டு வந்து இங்க குர்பானி கொடுக்கலாமா? கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த ஊரினுடைய பள்ளியில முதல் பள்ளியில எங்க தொழுது முடிச்சாங்களோ அங்கதான். அது வேற ஊர். சேலத்துல ஜங்ஷன்ல போய் தொழுதுட்டு வந்தேன், அஸ்தம்பட்டியில போய் தொழுதுட்டு வந்தேன், அது வேற. நீங்க அங்க தொழுதுட்டு அங்க குர்பானி கொடுத்துக்கோங்க, இந்த ஊர்ல வச்சு குர்பானி கொடுக்க கூடாது. ஓமலூரை விட்டு வெளியே போய் பக்கத்துல இருக்க பூசாரிப்பட்டியில நான் கொடுத்தேன், தீவட்டிப்பட்டியில கொடுத்தேன், அங்க போய் குர்பானி கொடுத்துக் கொள்ளுங்கள். ஓமலூர்ல வச்சு ஓமலூர்ல குர்பானி கொடுக்க முடியாது. ஆனா சேலத்துல இருக்கார் ஒருத்தர், அவர் ஊர் ஜங்ஷன் தான், ஆனா அஸ்தம்பட்டியில போய் முன்னாடியே தொழுகை நடத்துறாங்க. அஸ்தம்பட்டியில போய் தொழுதுட்டு திரும்ப வந்து ஜங்ஷன்ல கொடுக்கலாமா? அங்க கொடுக்கலாம். ஏன்னா சேலம் என்பது அது மொத்தமும் சேர்ந்து ஒரு ஊர். ஆனா ஓமலூர் வேற, சேலம் வேற, டால்மியா போர்டு வேற. அப்போ இதை நம்ம கவனிக்கணும். எந்த ஊர்ல நம்ம வசிக்கிறோமோ அந்த ஊரில் எந்த பள்ளிகள் எல்லாம் ஈதுடைய தொழுகை நடக்குதோ அந்த தொழுகை நடக்கக்கூடிய பள்ளியில முதல் பள்ளியில தொழுது முடிச்சது, அதிலிருந்து நேரம் ஆரம்பம். இதுல இன்னொரு கொஸ்டினும் இருக்கு. அதாவது ஹாஜிமார்கள் நிறைய ஹஜ்ஜுடைய குர்பானிகள் இருக்கு. முதல்ல இது விஷயம் விளங்கணும். ஹஜ்ஜில ஒரு குர்பானி கொடுப்பாங்க. நம்ம தான் தமிழ்ல அதுக்கு பேர் குர்பானி குர்பானின்னு இருக்கோம். அதுக்கு பேர் முதல்ல குர்பானியே கிடையாது. அரபியில் அதுக்கு பேர் ஹதி. ஹாஜிகள் ஹஜ்ஜினுடைய வாஜிபுகள்ல ஒண்ணு குர்பானி கொடுப்பது. தமிழ்ல சொல்ற அடிப்படையில குர்பானி கொடுக்கிறது அது ஹஜ்ஜுடைய கடமை, அது தனி. அவர்கள் அவர்கள் வசதி பெற்றிருக்கிறார்கள் என்பதினால் அவர்களின் மீது ஒவ்வொரு வருடமும் இங்கே கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, அந்த குர்பானி தனி. ஹஜ்ஜில உள்ளது ஹதி, அந்த ஹதி கொடுத்தாதான் ஹஜ்ஜு நிறைவேறும், இல்லாட்டி வாஜிப் விடுபட்டு போயிடும், ஹஜ்ஜு குறைவுள்ளதாயிரும். அது வேற. ஒவ்வொரு வருடமும் அவர் நிறைவேற்ற வேண்டிய குர்பானி என்பது அது நிறைவேற்றப்பட வேண்டும். அவர் அங்க இருக்காரு ஹாஜி, அவருக்காக வேண்டி இங்க குர்பானி கொடுக்கலாமா? இங்க இருக்கிறோம் நமக்காக வேண்டி அங்க குர்பானி விலை கம்மியா இருக்கு, அங்க அங்க கொடுக்கலாமா? கொடுத்தா அங்க நிறைய ஏழைகளுக்கு கொடுக்கலாமே, கொடுக்கலாம். ஆனால் நேரங்கள் கவனிக்கப்பட வேண்டும்.
இங்க அங்க வந்து துல்ஹஜ் பிறை பத்து, இங்க பிற ஒன்பது, ஒன்பது தான் இருக்கு. நமக்காக வேண்டி இங்கிருந்து இங்க இருக்கக்கூடிய நமக்காக வேண்டி அங்க அவர்கள் குர்பானி கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம மேல குர்பானி இன்னும் கடமையாகவே இல்லை. எப்போ நம்ம மேல இப்போ ஓமலூர்ல இருக்கிறோம், ஓமலூர் இருக்கக்கூடிய ஒரு நபரின் மீது எப்ப கடமையாகும்? பெருநாளுடைய ஃபஜ்ர் உதயமானதில் தான். ஃபஜ்ர் உதயமாகுவதற்கு முன்னால் அவரின் மீது குர்பானி கடமை இல்லை. அங்க இங்க அரஃபாவில் இருக்கும், அங்க யௌமுன் நஹர்ல இருக்காங்க, அதாவது பெருநாளுடைய நாள், அங்க நமக்காக வேண்டி குர்பானி கொடுக்க முடியாது. இதே ஒரு நாள் கழிச்சு இங்க நமக்கு பெருநாள், அங்க அடுத்த ரெண்டாவது நாள் ஆயிடுச்சு. அந்த ரெண்டாவது நாள்ல நமக்காக வேண்டி அவங்க குர்பானி கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அவங்களுக்காக வேண்டி நம்ம குர்பானி கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அங்க வந்து பத்தாவது நாள் அன்னைக்கு இங்க பதினொன்னே ஆயிடுச்சு, அதனால அவர்களுக்காக வேண்டி இங்க கொடுக்கலாம். முக்கியமான விஷயம் இங்கே கவனிக்க வேண்டியது இதுதான். பெரும்பாலும் ஹாஜிமார்களுக்காக வேண்டி உள்ளூர்ல கொடுக்கக்கூடிய குர்பானி அங்க பத் பதினொன்னாயிருக்கும், இங்க பத்து தாராளமா கொடுக்கலாம். கொடுக்க அங்க அவங்களுக்காக வேண்டி இங்க நம்ம கொடுக்கறது நம்ம மேல வாஜிப் கிடையாது, நம்ம மேல சுன்னத்து தான், அவர்கள் மீது தான் வாஜிப் ஆகும். இன்னொரு விஷயம், அந்த ஹாஜிமார்களின் மீது குர்பானி கடமையா இல்லையா? ஏன்னா அவங்க இப்ப சஃபர்ல இருக்காங்க, ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க, அதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஹாஜிமார்கள் மேல எப்ப குர்பானி கடமை? இங்கிருந்து அவங்க போன நாள்ல இருந்து அந்த அவர்கள் ஹஜ்ஜுக்கு கிளம்பக்கூடிய பிறை எட்டு, அதுக்கு முன்னாடி உள்ள நாள்ல பதினஞ்சு நாள் அவங்க மக்கால தங்கியிருக்காங்களா? மக்காவுல பதினஞ்சு நாள். இப்ப உதாரணமா துல்ஹஜ் பிறை துல்காதா பிறை இருபத்தி இருபதுலேயே கிளம்பிட்டாங்க, இருபதுலயே கிளம்பி அங்க இருபத்தி ஒண்ணுல போய் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருக்காங்க. துல்ஹஜ் பிறை எட்டாயிருச்சு, பதினெட்டு நாள் மக்காவுல இருந்துட்டாங்க. இப்ப அவங்க மேல குர்பானி கடமை. ஆனா இங்கிருந்து கிளம்பி போனது துல்காதா பிறை இருபத்தி ஏழு தான், அங்க போய் சேர்ந்திருக்காங்க இருபத்தி எட்டுல. இப்ப பெற எட்டுக்கு ஹஜ்ஜுக்காக வேண்டி கிளம்பிட்டாங்க. எத்தனை நாள் ஆச்சு? பத்து நாள் தான் ஆச்சு. அதுக்குள்ள ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்காவை விட்டு வெளியே கிளம்பி மினா முஸ்தலிஃபான் போயாச்சு. அவர்கள் மேல குர்பானி கடமை இல்லை. ஆக ஹாஜிகளின் மீது கடமையாகுவதற்கு அவர்கள் அங்க போய் பதினஞ்சு நாள் முக்கியமாகணுன்றது கட்டாயம். இதை நம்ம கவனிச்சுக்கணும்.
அல்ஹம்துலில்லாஹ்.